அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தை. அப்போது கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு உங்களிடம் வருவேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு நாம் வாழும் போதுதான் நம் சந்திப்பு நாம் சந்திக்கிற மக்களுக்கு மகிழ்ச்சியை தரும், மன அமைதியை தரும், ஆறுதலை தரும், விடுதலையை தரும். மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு நாம் வாழவில்லை என்றால் நம் சந்திப்பால் நாம் சந்திக்கிற மக்களுக்கு எந்த பயனும் இராது, எந்த நன்மையும் இராது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு வாழ்ந்ததால் பேதுருவின் நிழல் பட்ட மனிதர்கள் சுகம் பெற்றார்கள் என்றும், பேதுருவின் நிழல் பட்ட மனிதர்கள் தீய ஆவியின் பிடியில் இருந்து விடுதலை பெற்றார்கள் என்றும் திருத்தூதர் பணிகள் நூல் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆண்டவர் இயேசுவின் நிறைவான அருள் ஆசியோடு வாழ்ந்ததால் பவுலின் உடலில் பட்ட கை குட்டைகளும் துண்டுகளும் நோயுற்ற மக்களுக்கு சுகம் கொடுத்ததாக, தீய ஆவியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை கொடுத்ததாக திருத்தூதர் பணிகள் நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிரண்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு வாழ்ந்ததால் பிலிப்பை சந்தித்த எத்தியோப்பிய அரச அலுவலர் மீட்பு பெற்று மன மகிழ்ச்சியோடு சென்றதாக திருத்தூதர் பணிகள் நூல் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு நாம் வாழும் போதுதான் நம் சந்திப்பானது நாம் சந்திக்கிற மக்களுக்கு மகிழ்ச்சியை தரும், மன அமைதியை தரும், ஆறுதலை தரும், விடுதலையை தரும், சுகத்தை தரும். மாறாக இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு நாம் வாழவில்லை என்றால் நாம் சந்திப்பால் நாம் சந்திக்கிற மக்களுக்கு எந்த பலனும் இராது, எந்த நன்மையும் இராது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு நாம் வாழ வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்தில் தங்கி வாசம் செய்ய வேண்டும். அந்த ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் வாழ வேண்டும். ஆண்டவர் இயேசு நம் உள்ளத்தில் தங்கி வாழ வேண்டும் என்றால் கடவுளின் கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடிக்கும் போதுதான் அது சாத்தியமாகும் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து வாழும் போது தந்தையாம் கடவுளும் ஆண்டவர் இயேசுவும் நம்மோடு இணைந்து வாழ்வார்கள். கடவுளின் கட்டளைகளை இந்த உலகில் நாம் முழுமையாக கடைபிடித்து வாழும் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு நாம் வாழ்வதால் இந்த உலகில் அநேக மக்களுக்கு நாம் ஆசீராக விளங்கும்படி ஆண்டவர் செய்வார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு நாம் வாழ்வதால் நம் சந்திப்பானது அநேக மக்களுக்கு மகிழ்ச்சியை தரும், மன அமைதியை தரும், ஆறுதலை தரும், சுகத்தை தரும், விடுதலை தரும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இந்த உலகில் அநேக மக்களுக்கு நாங்கள் ஆசீராக விளங்க வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நிறைவான அருள் ஆசியோடு இந்த உலகில் வாழ்ந்து இந்த உலகில் அநேக மக்களுக்கு நாங்கள் ஆசீராக விளங்கும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையும் இன்றி, எந்த கவலையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.